இந்திய நாட்டிற்கு, இந்திய கண்டத்திற்கு, இங்க வாழும் மக்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டதுன்னா அது யாரா இருந்தாலும் சரி, அது அமெரிக்காவா இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இராணுவத்தின் துணை கொண்டு, நம் மக்களின் துணை கொண்டு எதிர்கொள்வோம். உங்களுக்கு தெரியும் இங்க இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் எப்படி இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு, லீடர் ஆஃப் ஆப்போசிஷன்லாம் என்னென்ன பேசுறான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்துமே வந்து இந்த நாட்டுல வந்து ஒண்ணு கலவரத்தை உண்டு பண்ண முடியவில்லையே. அதனால தான் வெளியில இருந்து வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துல அவங்க ஈடுபடுறாங்க. ஏன்னா நம்ம ரஷ்யால இருந்து நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறோம், சரிங்களா? ஸோ அது வந்து அந்த லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூ வந்து நம்மளோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாதபடிலாம் போயிடுறாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. கோயம்புத்தூர்ல தயாரிக்கப்பட்ட பாகங்கள் வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணப்பட்டது. இப்போ இவர்கள் இதுவரைக்கும் வின் பண்ண தேர்தல்களில் வந்து வாக்கு திருட்டே நடக்கலையா? எப்படி அலோவ் பண்ணிட்டாங்க உங்களை வின் பண்றது? சார், திருடன்னு முடிவு பண்ணியாச்சுங்க. ஏங்க உங்களுக்கு வந்து இரநூ இரநூறு தொகுதிகள் உங்களுக்கு விட்டு கொடுக்கணும் இல்லைங்களா? இருநூத்தி நாற்பது தொகுதிகள் வின் பண்ண பிஜேபி ஏன் அந்த திருட்டை வைத்து ஏன் ஐநூத்தி நாற்பது வின் பண்ணக்கூடாது? இது கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? நீங்க ஒரு நாற்பது வருஷமா இருக்கிறீங்க, காங்கிரஸ் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல இருக்குது. நீங்க ஒரு அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்குன்னு கூட கேட்க முடியலையே உங்களால.
இருபத்தஞ்சு சீட் ஆல்ரெடி கொடுத்தது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல, இருபத்தஞ்சு சீட்டு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இருந்தாதான் நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்க முடியும். இருபத்தஞ்சு சீட்டு வின் பண்ண உங்களுக்கு இருபத்தஞ்சு தான் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க இருபத்தஞ்சு வின் பண்ண முடியாது. இருபத்தஞ்சு அவுட் ஆஃப் இருபத்தஞ்சு வின் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியும் எந்தெந்த இதுல எல்லாம் வந்து திமுக வீக்கா இருக்கோ, கூட்டணி வீக்கா இருக்கோ, அங்கதான் உங்களுக்கு சீட்டை கொடுப்பாங்க. ஒருபடி மேல செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? ராகுல் காந்தி முடிவு பண்ணணும்ன்றாரு. சார், ராகுல் காந்தி முடிவு பண்றது இல்லைங்க. உங்க உங்க விருப்பத்தை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு வந்து இது கிடையாதா? உரிமை கிடையாதா? ஜனநாயக உரிமை கிடையாதா?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் சி ஏ வி சுப்பிரமணியம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம் தமிழ்.
ஆபரேஷன் சிந்தூர் வந்து இன்னும் முடியல. பாகிஸ்தான் இந்தியா கிட்ட வாலாட்டினா எப்ப வேணாலும் அதை வந்து அட்டாக் பண்றதுக்கு இந்தியா ரெடியா இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வந்தது, இந்திய ராணுவத்துக்கிட்ட இருந்து வந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா இப்போ அரபு நேட்டோ அப்படிங்கக்கூடிய ஒப்பந்தத்தில் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறதுனால இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது உண்மையா? இதை பத்தின விளக்கத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது சி சவுதி அரேபியா பாகிஸ்தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்லை, அது உண்மையான தகவல் தான்.
ஆனா நீங்க குறிப்பிட்டு சொன்ன மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் நம்ம எதற்காக ஆரம்பித்தோம்? அப்பாவி அங்க வந்து சுற்றுலா பயணிகளை வந்து அங்க கொன்று குவித்ததுனால கிட்டத்தட்ட இருபத்தாறு பேரை வந்து நிராயுதபாணியாக இருந்தபோது சுட்டு கொன்றதுனால தான் வந்து அதுக்குண்டான காரணங்களை ஆராய்ந்து அது பாகிஸ்தான்லேருந்து வந்து ஊடுருவிய பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணினதுக்கப்புறம் அந்த பயங்கரவாதிகளையும் சுட்டு வீழ்த்தினாங்க. அதுக்கு துணையாக நின்ற பாகிஸ்தான் இராணுவமாக இருக்கட்டும், பாகிஸ்தான் அரசாங்கம் மீது தான் நம்ம வந்து போர் தொடுத்தோம். ஸோ முதல்ல யார் ஸ்டார்ட் பண்ணது, எதற்காக ஸ்டார்ட் பண்ணதுன்றது உலக மக்கள் அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் யார் வேணா வேணா கூட்டு போட்டுக்கோங்க, கூட்டுறவா இருங்க, ஒன்றும் அதை பற்றிலாம் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆஸ் லாங் அஸ் நம்மளோட இந்திய நாட்டிற்கு, இந்திய கண்டத்திற்கு, இங்கே வாழும் மக்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டதுன்னா அது யாராக இருந்தாலும் சரி, அது அமெரிக்காவாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இராணுவத்தின் துணை கொண்டு, நம் மக்களின் துணை கொண்டு எதிர்கொள்வோம். அதில் தான் வந்து இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் வந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி பாயிண்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். இது சவுதி அரேபியாவுக்கும் தெரியும். உலகம் நாடுகள் அனைத்திலையும் வந்து நம்மளோட representatives including the opposition parties, they went and gave the evidences. எதற்காக ஆபரேஷன் சிந்தூர் நம்மளால் ஆரம்பிக்கப்பட்டது, அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம பலியான, நம்ம நாட்டில் பலியான அப்பாவிகள் வந்து எப்படி பலியானார்கள், அதற்கு யாரெல்லாம் துணை புரிந்தார்கள், நம்ம வந்து எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது அங்கே ஒரு பயங்கரவாதி கொல்லப்பட்டார். அந்த பயங்கரவாதியோட ஃபியூனரல்ல இராணுவ அமைச்சகத்தை சார்ந்த, பாகிஸ்தான் இராணுவ அமைச்சகத்தை சார்ந்த உயர் அதிகாரிகள்லாம் வந்து அந்த ஃபியூனரல்ல வந்து பங்கு கொண்டார்கள். அப்போ பயங்கரவாதத்திற்கும் பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கும் வே வேற்றுமையும் ஒற்றுமையும் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து எவிடன்ஸை கொடுத்துட்டோம். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் அனைத்து நாடுகளும் நம்ம பக்கத்துல நின்னாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து பாகிஸ்தான் வந்து ஒவ்வொரு நாடுகளாக போயிட்டு இது மாதிரி அவங்களோட இதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. Okay, Saudi Arabia and Pakistan ரெண்டு பேரும் வந்து இஸ்லாம் மதத்தை சார்ந்த நாடுகள். அவர்கள் போயிட்டு அங்கே வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். யா எந்த நாடு மேலே வந்து இராணுவ நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் வந்து துணையாக இருப்போம்னு சொல்கிறாங்க அவங்க. இராணுவ நடவடிக்கை நம்ம எடுக்கலை, பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கை நம்ம எடுத்தோம். பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையை நம்முடைய இராணுவம் துணை கொண்டு எடுத்தோம். நம்ம பயங்கரவாதிகளை நம்ம அனுப்பல இங்கேருந்து, நம்ம பயங்கரவாதிகளை கிடையாது நம்மள்கிட்ட, அப்பதானே பயங்கரவாதி அனுப்ப முடியும் இல்லைங்களா? ஸோ அதனால வந்து இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இப்போ ட்ரம்ப் வந்து நம்மளை மிரட்டுற மாதிரி தான் அதெல்லாம். ஸோ யார் வேணா மிரட்டலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்திய நாட்டிற்கும் இந்திய நாட்டு மக்களோட பொருளாதாரத்திற்கும் ஏதாவது ஒரு பாதிப்பு வருமாய் ஆனால் அதற்கு வந்து கண்டிப்பாக இங்க இருக்கிற நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்களும் இந்த அரசாங்கத்தின் பின்னாடி இருக்கும் அப்படின்றது அந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக உலகத்திற்கு விடுக்கப்பட்ட செய்தி. அது மீண்டும் தொடரும், அவ்வளவுதான். இது வந்து நம்ம ஒற்றுமையாக இருப்போம், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
இப்போ வந்து நம்ம பாகிஸ்தானை நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் தாக்குவதற்கு தாக்கும் பட்சத்துல இப்போ இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே ஒரு அமைப்பாக சேருது, இந்த ஒரு உறுப்பாக வந்து சேரும் பொழுது இப்போ நம்முடைய இந்தியாவில இருக்கக்கூடிய பாதுகாப்பில் ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்படுமா, இல்ல வந்து அச்சத்தை ஏதாவது ஏற்படுத்துமா?
சரி, நம்மளோட வரலாறை வந்து நீங்க வந்து ஒரு சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் உள்ள வரலாறு இல்லை சுதந்திரத்துக்கு அடைந்ததுக்கு முன்னாடி உள்ள வரலாறுலாம் பாருங்களேன். நம்ம எந்த நாட்டின் மீதும் படையெடுத்ததில்லை, எந்த நாட்டையும் நாம் அடிமைப்படுத்தியதில்லை. அதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். நம்ம வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை கொடுக்க வேண்டும், அவர்களை எப்படி வந்து பாதுகாப்பாக இருக்க வைக்க வேண்டும்ன்றது தான் நம்ம வந்து குறிக்கோளாக இருக்கிறோம். அவ்வளவுதான். இப்போ வந்து நீங்க சொல்றது வந்து போர் என்று வரும்போது யார் வந்து முதல்ல வந்து இதை வந்து ஆரம்பித்து வைத்தார்கள்? அது வந்து உண்மையிலேயே வந்து பயங்கரவாதத்தின் தூண்டுதலால் ஆரம்பிக்கப்பட்டதா, இல்லை ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் உள்ள அந்த கொள்கையின் முரண்பாடு, ஓகே, மதத்தின் அடிப்படையில் வருகிறதா? நம்ம மதத்தின் அடிப்படையில் நம்ம எங்கேயுமே போறதில்லை, நம்ம எங்கேயுமே போர் புரிவதே இல்லை மதத்தின் அடிப்படையில். ஓகே, இங்க வந்து யூனிவர்சிட்டி இன் டைவர்சிட்டி, இங்க அனைத்து மதத்தினரும் இருக்கிறார்கள், அனைத்து மதத்தினரும் வந்து ஒரு சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம வந்து எந்த நாட்டோட மதத்தை அடிப்படையில வந்து நம்ம யாரையுமே வந்து கிரிட்டிசைஸ் பண்றதில்லை, அங்க அடிக்கிறதும் கிடையாது. இந்த மாதிரி கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஒரு அட்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எதா இருந்தாலுமே வந்து முதல் முதல்ல வந்து ஆரம்பித்து வைத்தது பாகிஸ்தான். அதாவது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரே சமகாலத்தில் சுதந்திரம் அடைந்த இரண்டு நாடுகள் எப்படி வந்து ஒரு நாடு வந்து நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்திருக்கிறது, டெஸ்பைட் இவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருக்கிறாங்க, அனைத்து மதத்தினரும் இருக்கும்போது எப்படி வந்து அவர்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் இங்க இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் எப்படி இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு, லீடர் ஆஃப் ஆப்போசிஷன்லாம் என்னென்ன பேசுறான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்துமே வந்து இந்த நாட்டுல வந்து ஒன்றும் கலவரத்தை உண்டு பண்ண முடியவில்லையே. அதனால தான் வெளியிலேருந்து வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துல அவங்க ஈடுபடுறாங்க. ஸோ அந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் முறியடிக்கப்பட்டு விட்டது. அது வந்து பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து விட்டது அவங்களுக்கு, அவங்களோட முகத்திரை கிழிக்கப்பட்டது. ஏன்னா நிறைய வந்து அந்த சோசியல் மீடியாக்களை பார்த்துருக்கோம், ஆப்ரேஷன் சிந்தூர் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி வந்து நாங்கள் நிறைய இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆதாரங்கள் கொடுங்கன்னா நம்ம இந்தியா இந்தியா மீடியாவில் உள்ள ஆதாரங்களை கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஃபேக் வீடியோன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அவர்களால் வந்து போரில் கூட ஒரு சின்ன விமானத்தை சுட்டு வீழ்த்த முடியாத அளவுக்கு தான் அவங்களோட வந்து இராணுவ பலம் இருக்கிறது. நம்ம வந்து டிஃபென்ஸ் செக்டார்ல பார்த்தீங்கன்னா, அதுவும் எஸ்பெஷலி கொரோனாக்கு அப்புறம் எழுபத்தைந்து சதவீதம் நம்மளோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் ப்ரொக்யூர்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் வாங்குறோம் பார்த்தீங்களா, அது உள்நாட்டில் உற்பத்தி பண்ணுகின்ற டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட். கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் காரிடார் உருவாக்கியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும் எப்படி எண்ணிக்கையில எண்ணிக்கை வேணா பார்த்தீங்கன்னா இந்த உலக நாடுகள் நமக்கு எதிராக எதிர் மனநிலை சித்தாந்தம் கொண்ட நாடுகள் ஒன்றாக சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும். சுயசார்பு பாரதத்தை நோக்கி நம்ம போக வேண்டும். நம்ம வந்து சண்டைக்கு போக மாட்டோம், ஆனால் வந்த சண்டையை விட மாட்டோம். ஓகே, அதுல வந்து இந்த என்டிஏ அரசாங்கம் ரொம்ப மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் வார் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காமலாம் போயிடும்லாம் வந்து ரொம்ப பயந்தாங்க. ஏன்னா நம்ம ரஷ்யாலேருந்து நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறோம், சரிங்களா? ஸோ அது வந்து அந்த லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூ வந்து நம்மளோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படிலாம் போயிடும்னா அதெல்லாம் இல்லவே இல்லை. கோயம்புத்தூர்ல தயாரிக்கப்பட்ட பாகங்கள் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர்ல வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. So we have a very clear vision and strategy. அதனால வந்து எந்த நாடுகள் வந்து நம்மளை வந்து அச்சுறுத்தினாலும் அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு இந்திய வெளியுறவுத்துறையாக இருக்கட்டும், இந்திய இராணுவத்துறையாக இருக்கட்டும், இந்திய பிரதம மந்திரியாக இருக்கட்டும், அவர்கள் தயாராக இருக்கிறார்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து ட்ரம்ப் அவர்களுடைய ஒரு அறிக்கையை வந்து நம்ம பார்த்திருப்போம். உலக நாடுகள்ல இந்த போதைப் பொருள் கடத்தக்கூடிய நாடுகள் பட்டியல்ல வந்து இந்தியாவும் இடம் பெற்றிருப்பதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருந்தது. இன்னைக்கு வந்து அமெரிக்க தூதரகம் வந்து இந்த தொழிலதிபர்களுடைய விசாக்களை வந்து ரத்து செய்திருக்கிறது. இந்த போதைப் பொருள்ல வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறவங்களுடைய இது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது அவர்கள் வந்து சி அதாவது அமெரிக்க பொருளாதாரத்தை எப்படியெல்லாம் வந்து தற்காத்து கொள்ள வேண்டும், அதாவது இந்த ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளை சார்ந்த ஒரு டெக்னோகிராட்ஸ், ஸ்கில்டு பீப்புளை வச்சு, சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலை வச்சு தான் வந்து அமெரிக்க பொருளாதாரம் வாழ்ந்து கொண்டு வந்திருக்குது. இப்போ அதுக்கு வந்து பெரிய அச்சுறுத்தல் வந்திருக்கு. இப்போ ஏன்னா இவர் வந்து ட்ரம்ப் டாரிஃப்னு போடுறாரு, அங்கே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு, இம்போர்ட் பண்ணுற கூட்ஸுக்கு டாரிஃப் போடுறேன்றாரு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஹெச் ஒன் பி விசாஸ், அதாவது வெளிநாடுகளிலிருந்து நீங்கள் யாரையாவது வந்து சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ஸையோ யாராவது ஒரு நபருக்கு விசா கொடுக்குறீங்கன்னா அந்த விசாக்கு நான் இருபத்தஞ்சு சதவீதம் வந்து டாக்ஸை போட போகிறேன் அப்படின்றாரு. ஸோ இப்படிலாம் வந்து ஒரு டாக்ஸ் ஸ்ட்ரக்சரை வந்து அதி அதிகப்படியாக வந்து உருவாக்கி கொண்டு அவங்க நாட்டை வந்து ஒரு எக்கானமி வந்து ஸ்தம்பித்த போக வச்சிருக்கிறார் அவரு. அதுலேருந்து தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா உடனே என்ன பண்றாருன்னா, இப்போ விசா கொடுக்க இப்போ எல்லாம் வந்து லெஜிட்டிமேட்டாக கேட்பாங்க. சார் இங்கே வந்து நாங்கள் வந்து ஐம்பது ஆண்டுகளாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், இருபது ஆண்டுகளாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து இந்த ஸ்கில் செட் எங்களுக்கு இல்லை. இப்போ ஸ்கில் செட் இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியா வெளிநாடுகளிலிருந்து வந்தால் மென்பொருள் இயக்குநர்களையோ பொறியாளர்களையோ கொண்டு வர வேண்டும், ரைட்டுங்களா? அப்போ வந்து நீங்கள் விசாவை ரிஜெக்ட் பண்ண முடியாது. அதற்கு என்ன காரணம் சொல்றாரு? உடனே வந்து சுற்றி வந்து இவங்க வந்து ட்ரக் டிராஃபிக்ல வந்து ஈடுபடுறாங்க, ஸோ அதை காரணம் காட்டி விசா கொடுக்க மாட்டேன். ஏதாவது ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு இவர் வந்து இந்தியர்களுக்கோ இல்லை இந்திய நாட்டில் உள்ள அந்த நிறுவனங்களுக்கோ பிஸ்னஸ் கொடுப்பதை வந்து தடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு முழு மூச்சு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஈவன் இந்த ட்ரம்ப் டாரிஃப் இந்த அடிஷனல் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கூட இப்போ வந்து திருப்பி பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு அவர் தானே சொன்னார். இப்போ அவர் தானே வந்து இப்போ அந்த போட்ட இது வந்து நவம்பர் வரைக்கும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், பண்ணினதுக்கு அப்புறம் சுமூகமாக வந்து நம்ம ஈடுபடுவோம் இந்த பொருளாதாரத்துலன்றார். ஸோ இவருக்கு வந்து கண்டிப்பாக எங்கெல்லாம் போனாலும் ஒரு செக் அண்ட் மேட் நம்ம வச்சிடுறோம் டேட்டா கொடுத்து. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்போ புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறார். நம்ம எத்தனையோ பார்த்துருக்கோம். நம்ம இந்த மாதிரி வந்து அங்கேருந்து வந்த அந்த ஹிண்டர்பர்க் நிறுவனம்லாம் வந்து இந்தியாவில் உள்ள நிறுவனங்கள் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சொல்லி, ஆக்ஸ்காம் அந்த ஒரு நிறுவனங்களுக்கு கூட குற்ற ஊழல் குற்றச்சாட்டை சொல்லி அதெல்லாம் வந்து உண்மை இல்லைன்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. ஸோ வந்து இது வந்து டீப் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. இது ஏதோ ஒரு பின்புலத்தில் ஒரு ஒரு என்ன சொல்ற நிறுவனங்கள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்திய பொருளாதாரத்தையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் வந்து நிர்குலைக்க செய்து போய்வதற்காக நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து அதையும் ஒரு அட்வான்டேஜா எடுத்து இங்க வந்து அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பட் இன்னும் கொஞ்ச நாள் இது வந்து வெளியில வரும், இது உண்மை இல்லை என்று.
கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து அமெரிக்க டாலருடைய மதிப்பு வந்து குறைந்து கொண்டு இருப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருந்தது. ஆனாலும் வந்து ட்ரம்ப் அவர்கள் ஒரு நேஷனல் மாலுக்கு முன்னாடி கிரிப்டோ கரன்சி, அதாவது பிட்காயின் அப்படிங்கக்கூடிய அந்த கரன்சியை கையில ஏந்தி கொண்டு அதுதான் வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலை வந்து அந்த இடத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை எதை குறிக்குது? அவர் என்ன சொல்ல வருகிறார்?
அவர் ஒரு பியூர் பிஸ்னஸ் மேன்னு சொல்ல வர்றார். அவர் வந்து அரசியல்வாதி இல்லை, மக்களின் பிரதிநிதி இல்லை. நான் வந்து பியூர் பிஸ்னஸ் மேன் தான். பிஸ்னஸ் தான் வந்து என்னை வந்து வழி நடத்தி கொண்டு வந்திருக்கு இது வரைக்கும், இதுகாலங்கள் வரைக்கும். இப்போ கிரிப்டோ கரன்சின்ற ஒரு பிஸ்னஸ்ல வந்து அவர் இன்டைரக்டாக முதலீடு பண்ணுவதாக அந்த அந்த சிலை வந்து அப்படிதான் நமக்கு வந்து நமக்கு வந்து மேற்கோள் காட்டுறது. சரி, கிரிப்டோ கரன்சி என்ப இப்போ நார்மலாக கரன்சி இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாடு கரன்சி இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நாட்டோட நம்பகத்தன்மையை காமிக்கும். நம்பகத்தன்மைக்கு என்ன ஒரு பேஸ் இருக்கணும்னா கோல்டு ரிசர்வ்ஸ் வச்சுருப்பாங்க அவங்க. இப்போ ஒரு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து ஒரு நாணயங்கள் வெளியிடுறாங்க, இல்லை கரன்சி நோட் பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு ஈக்குவலண்ட்டாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ், கோல்டு. ஏன்னா ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ன்றது வந்து மெயினாக அனைத்து நாடுகளிலும் வைக்கப்படுவது வந்து கோல்டு தான், தங்கம் தான். ஏன்னா தங்கம் வந்து நீங்கள் எந்த நாட்டில் போனாலும் அதற்குண்டான மதிப்பு கிடைக்கும். இப்போ இன்னைக்கு டாலரை வந்து நீங்கள் டாலர் செல்லாத ஆயிட்டு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு நாட்டில் போய் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க, அது வெறும் பேப்பராக போயிடும், ரைட்டுங்களா? அதனால இப்போ இவர் என்ன பண்ணா கிரிப்டோ கரன்சி என்பது அது மாதிரி அடிப்படையில் வந்து எந்த வந்து ஒரு பேஸுமே இல்லாத ஒரு கரன்சி. It's like ஒரு ட்ரேடிங் தான், ஸ்பெகுலேட்டிவ் ட்ரேடிங் மாதிரி தான். யார் வந்து அந்த கிரிப்டோ கரன்சியை வந்து பிரிண்ட் பண்றாங்க, யார் ஓன் பண்றாங்க, அதுக்குண்டான ஒரு ரெகுலேட்டிங் பாடி இருக்கா தெரியவே தெரியாது, சரிங்களா? அதுக்கு டிமாண்ட் இருக்கிற வரைக்கும் அதுக்கு வந்து விலை உயர்ந்து கொண்டே போகும். டிமாண்ட் இல்லை அப்படின்னா விலை கீழே போகும், அதில் பாதாளத்தில் போகும். அன்னைக்கு யார் அந்த கரன்சியை வந்து பணம் கொடுத்து வாங்கினாங்களோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நஷ்டம் தான் ஆகும். இதுல இன்னொரு என்ன பார்க்கணும்னா, கிரிப்டோ கரன்சி இவர் ஏன் தாங்கி தூக்கி பிடிக்கிறார் அப்படின்னா, இதை வந்து கிரிப்டோ கரன்சி ஜென்ரேட் பண்றதுக்கு வந்து நிறைய இன்ஜின்ஸ், கம்ப்யூட்டர் இன்ஜின்ஸ் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்க வேண்டும். ஓகே, அது ஜென்ரேட் பண்றதுக்கு வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் எழுதுவாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து நிறைய வந்து ஒரு மின்சாரம் தேவைப்படும். ஒரு மிஷினை வைத்துக்கொண்டு மைனிங் சொல்லுவாங்க, அது மைனிங் பண்ணி கிரிப்டோ கரன்சி வந்து நீங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு வந்து நிறைய பவர்ஃபுல் இன்ஜின்ஸ் தேவைப்படும், அதுக்கு வந்து மின்சாரம் நிறைய தேவைப்படும். இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து பாகிஸ்தான்ல வந்து இரண்டாயிரம் மெகாவாட் வந்து மின்சாரம் வந்து உபரியாக உள்ளது, அதிகமாக உள்ளது, சரிங்களா? ஏன் அதிகமாக இருக்கு, ஏன் உபரியா இருக்குன்னா அங்கே பிஸ்னஸே நடக்கல. அங்கே எந்த எந்த வெளிநாடு கம்பெனிகளும் போய் அங்கே முதலீடு பண்ணுவான் இந்த மாதிரி ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட்டாக இருக்கும்போது. ஸோ அதனால மின்சாரத்தை உபயோகிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, எஸ்பெஷலி இந்த மேனுஃபேக்சரிங் செக்டர்ஸ். அந்த மின்சாரம் வந்து அதிகமாக இருக்கும்போது அந்த மின்சாரத்தை யூஸ் பண்ணி மைனிங் அங்கே பண்ணி பாகிஸ்தான் மூலமாக கிரிப்டோ கரன்சியை வந்து நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணி அதை வந்து நம்ம உபயோகப்படுத்தலாம். இதெல்லாம் தான் இப்படி வருது காயின் உங்களுக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஒரு நெருக்கமாக இருக்கிறார் அவர். அங்கே உள்ள பிரதம அமைச்சர்லாம் அங்கே போய் பார்க்குறாங்க, ராணுவ அமைச்சரோட பேசுகிறாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சரோட பேசுகிறாங்க. இப்போ இவர் பியூர் பிஸ்னஸ் மேன்றதை வந்து வெளி உலகத்துக்கு காமிக்க ஆரம்பிச்சிட்டார். எந்த நாடு வந்து ஒரு அடிப்படையே இல்லாத நாணயத்தை வந்து ஒரு தன்னோட அதிகார அதிகாரப்பூர்வமான ஒரு கரன்சியாவோ நாணயமாவோ வந்து யார் சொல்லுவாங்க? ஏன்னா நீங்கள் அறிவிக்கலைன்னா கூட ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் உள்ள ஒரு இவர் பிரசிடென்ட்டு அவர் வந்து அந்த காயினுக்கு உண்டான ஃபோட்டோ கொடுக்கும்போது எந்த மாதிரியான நம்பகத்தன்மையை மக்களுக்கு கொடுக்கும்? இதை வந்து மக்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓ இவரே பார்க்க கா யூஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் போகும் உங்களுக்கு. ஸோ இதன் மூலமாக என்ன ஆகும் உங்களுக்கு? அந்த கிரிப்டோ கரன்சியோட விலை மேலே போக ஆரம்பிக்கும். ஸோ இவர் வந்து இன்டைரக்டாக முதலீடு பண்ண அந்த கிரிப்டோ கரன்சி, அந்த கிரிப்டோ கரன்சியை யூஸ் பண்ணுகின்ற நிறுவனங்களோட விலை மேலே போகும். அதனால நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி தான் வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை பார்க்குறாரு. ஸோ இதில் வந்து பாகிஸ்தானோட லிங்க்கும் இருக்குது இதில். ஏன்னா நான் சொன்னது வந்து இந்த ரீசெண்டாக வந்த ஆர்டிக்கல். அப்படி இருக்கும்போது இதெல்லாத்தையும் ஒன்றா இப்போ முடிச்சு போட்டு பார்க்கும்போது இவர் வந்து அமெரிக்காவை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக வந்து கண்டினியூ பண்ணணுமா, இல்லை அடுத்த இவரோட பதவிக்காலம் முடியறதுக்குள்ள இவர் வந்து தான் ஒரு மிகப்பெரிய பணக்காரனாக அமெரிக்காவிலேருந்து வெளியில போகணுமா, இந்த ரெண்டு குறிக்கோளை எதை வந்து நோக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்றது தெரியல இப்போ.
கண்டிப்பா சார். ஆனா இந்த பிட்காயின் அப்படிங்கிறது வந்து இந்தியாவிலையும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. இப்போ இது இந்த கிரிப்டோ நிறுவனங்கள் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலவரங்கள் வந்து அமெரிக்காவுல நடந்துட்டு இருக்கு. நம்ம கிட்ட வந்து ஜிஎஸ்டியினுடைய வரி விகிதம் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரியான பிட்காயின்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, சரி, ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்ததுக்கும் பிட்காயின் வந்ததுக்கும் ட்ரம்ப்போட டேரிஃப் வார் வந்ததுக்கும் எல்லாமே வந்து ஒரு சமகாலத்தில் நடந்தால் கூட தொடர்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தொடர்பு இல்லை. ஏன்னா ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு முன்னாடி ஏ ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சீர்திருத்த நடவடிக்கை. அப்பயே வந்து குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்லாம் வச்சு ஒரு குழுக்களை ஆரம்பித்து அது மூலமாக வந்து எந்தெந்த பொருட்களுக்கு எந்தெந்த வரி இப்போ விதிச்சிட்டு இருக்கிறோம், எதை குறைத்தா எதை வந்து இன்க்ரீஸ் பண்ணினா நாட்டு மக்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஃபிட்மெண்ட் கமிட்டி ஒரு பதினெட்டு மாதங்களாக ஆராய்ந்து அதனோட அறிக்கையை தான் இந்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கப்புறம் மே மாதத்தில் வந்து பிரதம மந்திரி ஐயா அவர்கள் டீம் நிர்மலா சீதாராமன் மேடம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அதை ஒரு நல்ல ஒரு டீப் டைவ் பண்ணி நல்லா படிச்சுட்டு தான் ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மக்களுக்கு டபுள் டமாக்கா போனஸ் தீபாவளி அப்போ கிடைக்கும்னு சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணினதுக்கப்புறம் டூ பாயிண்ட் ஓ வெளில வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்டோ வந்து சி இந்தியாவில் வந்து கிரிப்டோ கரன்சி என்பது ஒரு ஸ்பெக்குலேஷனாக இருக்குமே தவிர அது ஒரு லீகல் டெண்டராக லீகல் கரன்சியாகலாம் வந்து இதாக இருக்காது அவங்களுக்கு. ஸோ இதனால வந்து ஒரு ஒரு ஸ்பெக்குலேஷனுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு டிஜிட்டல் அசட்ஸ், விர்ச்சுவல் அசட்னு சொல்லுவோம் நம்ம, அதை வந்து ஒரு ட்ரேடிங்காக யூஸ் பண்ணிப்பாங்க இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள். ஆனால் அதனோட நம்பகத்தன்மையை வந்து நம்ம வந்து ஆராய்ந்து உண்மையிலேயே அதை இன்வெஸ்ட் பண்ணினா நல்லதா, இல்லை வந்து இதில் வந்து ஸ்பெக்குலேட்டிவ்ல வந்து நம்ம வந்து நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏங்க யார் அந்த காயினை வந்து மேனுஃபேக்சர் பண்ணாங்க, யார் கண்ட்ரோல் பண்றாங்கன்றது தெரியாத போது நீங்க உள்ள போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சுரங்க மாதிரி உள்ள இழுத்து போயிடும். ஸோ அதனால வந்து இதுல வந்து நம்ம அதை தாண்டி நமக்கு வந்து நிறைய செக்யூர்டு அசெட்ஸ் இருக்கு. இந்தியாவில் வந்து நீங்க முதலீடு செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நம்ம இங்க இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த நிஃப்டியா இருக்கட்டும், சென்செக்ஸா இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு எதிராக நாளைக்கு வந்து இப்போ நீங்க தங்கத்துல முதலீடு பண்ணா தங்கம் நீங்க கையில வாங்கிக்க முடியும், கிரிப்டோ கரன்சி கையில வாங்கிக்க முடியுமா? அதுல கண்ணிலே பார்க்க முடியாததாச்சு இல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது இதை நம்பி நம்ம இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களோ இன்னைக்கு இருக்கிற தொழிலதிபரோ இந்திய நாட்டிலேருந்து அன்லெஸ் இது ஒரு ரெகுலேட்டட் பாடி, இந்திய அமைச்சகம், நிதி அமைச்சகம் இதை வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி இதை வந்து ஒரு ரெகுலேஷன்ஸ் ஆர் மாஸ்டர் சர்க்குலர்னு சொல்லுவோம், அந்த சர்க்குலர் மாதிரி கொடுக்காத வரைக்கும் நம்ம வந்து இந்த பிட்காயின் பின்னாடி போவது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து செய்யக்கூடாதுன்றது என்னோட வேண்டுகோள்.
இப்போ இந்த வாக்காளர்கள் பட்டியலில் அவர்களுடைய பெயர் மட்டுமல்லாத அவர்களுடைய புகைப்படமும் இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து நேற்று ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. ஆனாலும் ராகுல் காந்தி அவர்களுடைய வாதத்தில் எந்த ஒரு நியாயமும் இல்லை, அவர் சொல்றது பொய்யான ஒரு வாதம் அப்படின்னு அந்த ஓட்டு திருட்டுல நம்ம பார்த்திருப்போம். ஆனா அவர் திரும்பவும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, ஞானேஸ்வர் இந்த ஓட்டு திருட்டில் ஈடுபட்டவர்களை, அதாவது தலைமை தேர்தல் ஆணையர் இத வந்து அவங்களை வந்து பாதுகாப்பதில் நேரடியாகவே செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. ஓட்டு திருட்டுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குங்கிறத மட்டும் இப்போ வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டே இருக்காரு சார்.
அதாவது இந்த விழா காலங்கள்லாம் நீங்கள் கிராமத்துக்கு போனீங்கன்னா இந்த ஒரு பால் போட்டு விளையாடுவாங்க. ஒரு மூடியை வந்து ஒரு க கப்பை வந்து கவுத்துட்டு இப்படி இந்த இந்த கப்பில் வந்து ரெட் பால் இருக்கா, இந்த கப்பில் ரெட் பால் இருக்கா, சுற்றி சுற்றி வருவாங்க தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்தீங்க, டோக்கன் கொடுத்தீங்கன்னா விளையாட வருவாங்க. இப்படி சுற்றி சுற்றி காப்பாங்க. கடைசியில் எந்த ஒரு இதுலேயும் வந்து அந்த கோப்பையிலையும் வந்து அந்த பால் இருக்கவே இருக்காது. இந்த பால் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து எங்கேயோ மறைஞ்சிருக்கும், கீழே இருக்கும். ஸோ இதில் பால் இருக்கான்னு கேட்பாங்க, இல்லைன்னுவாங்க, இருக்குன்னுவாங்க. இருக்குன்னா உடனே திறந்து காப்பாங்க, அங்கே இருக்காது, அஞ்சு ரூபாய் வாங்கிடுவாங்க. அதை மாதிரி இந்த பால்ல காமிப்பாங்க, இந்த இதில் காமிப்பாங்க. இப்படி சுற்றி சுற்றி காமிக்கிற மாதிரி இவர் வந்து ஒவ்வொரு கோல் போஸ்ட்டாக வந்து மாறிக்கொண்டே வருகிறார். முதல்ல வந்து அதானின்னாரு, அம்பானின்னாரு, இப்போ வந்து வாக்காளர்கள் இதுக்கு வந்துட்டார், திருட்டுன்னு வந்துட்டார். இப்போ இவர்கள் இதுவரைக்கும் வின் பண்ண தேர்தல்களில் வந்து வாக்கு திருட்டே நடக்கலையா? எப்படி அலோவ் பண்ணிட்டாங்க உங்களை வின் பண்றதுக்கு? சார் திருடன்னு முடிவு பண்ணியாச்சுங்க. ஏங்க உங்களுக்கு வந்து இரநூ இரநூறு தொகுதிகள் உங்களுக்கு விட்டு கொடுக்கணும் இல்லைங்களா? இருநூத்தி நாற்பது தொகுதிகள் வின் பண்ண பிஜேபி ஏன் அந்த திருட்டை வைத்து ஏன் ஐநூத்தி நாற்பது வின் பண்ணக்கூடாது? இது கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? அவங்க கேட்கறாங்க, அந்த அந்த ஜேர்னலிஸ்ட் கேட்கறாங்க அந்த மீட்டிங்ல, சார் இவ்வளவு ஆதாரங்கள் வச்சிருக்கிறேன்றீங்களே, கோர்ட்ல ஏன் வழக்கு தொடரக்கூடாது அப்படின்றார். நான் அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து அரசியல் தலைவர், நான் வந்து வழக்கு தொடர மாட்டேன், நான் மாதிரி ஸோ இது வந்து நான் உங்களுக்கு பொது தளத்தை மட்டும் தான் பேசிட்டு இருப்பேன். அப்ப என்ன உங்களுக்கும் வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த சோசியல் மீடியால இருக்கிற யூடியூபர்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்? நீங்க ஒரு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், ஒரு அரசாங்கத்தை நோக்கி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த குற்றச்சாட்டு யாரால் வந்து விசாரணைப்படுத்தப்பட வேண்டும், யாரால் விசாரிக்கப்பட வேண்டும் உங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த அந்த அமைச்சகத்திலேயோ இல்லை வந்து அந்த துறையிட்டையோ நீங்க வந்து அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உண்டான ஆவணங்களை கொடுக்கணும். ஆவணங்களை கொடுத்தாதான் அவங்க வந்து சரியா தவறான்னு சொல்லிட்டு எதிராளியை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்பதான் மக்களுக்கு வந்து உண்மை தன்மை தெரிய வரும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து இந்த சோசியல் மீடியாலேயே இப்போ வந்து அரசியல் பண்ற மாதிரி நவுந்துட்டு இருக்காரு கா காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில். ஸோ அதனால அவரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்கன்னாங்க. அஃபிடவிட் தாக்கல் பண்ணவே இல்லை அவர். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது மாதிரி ஓட்சோர் நடந்துட்டு இருக்கிறாங்க. ஓட்சோர் நடந்து கொண்டிருந்தால் இப்போ வந்து அவங்க சீர்திருத்தம் பண்ண போறேன்றாங்க. எல்லா மாநிலங்கள்லையும் கண்டிப்பாக சீர்திருத்தம், வாக்காளர் சீர்திருத்தம் நடைபெறப் போகிறது. நடைபெற பண் நடை நடைபெற்றா என்ன ஆகும்னா, இப்போ வந்து என்டிஏ கூட்டணியில் உள்ள வாக்காளர்களை மட்டும் வச்சுப்பாங்க, ஐஎன்டிஏ கூட்டணியில் வாக்காளர்களை வந்து நீக்கிடுவாங்க. எப்படி தெரியும்? யாருக்கு எப்படி தெரியும்? எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து சிறுபிள்ளை கூட விளங்கிடுங்க. அது இப்படி சொல்ற இதெல்லாம் இவருக்கு வந்து உண்மையிலேயே தன்ட்டு ஆவ தன்கிட்ட ஆவணம் இருந்தது, ஆவணங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து எந்த அதிகாரிகள்கிட்ட முறையீடு செய்ய வேண்டுமோ அந்த அதிகாரிகள்கிட்ட முதலீடு செய்யலாம். இல்லை நேராக சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்துக்கே போயிட்டு இந்த மாதிரியான வாதங்களை எடுத்து வைத்துக்கொண்டு கண்டிப்பாக இந்த நாட்டில் வந்து அனைத்து எதிர்கட்சிகளும் வந்து என்ன சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீதி இருக்கிறதுங்க, அங்க ஒன்றும் இது இல்லை. ஆனா ஒண்ணு, இவர்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு வந்தா மட்டும் வெற்றியை கொண்டாடுவாங்க, பாதகமா வந்தா வாங்கப்பட்ட தீர்ப்புன்னுவாங்க. அது நிறைய நம்ம இந்த அரசியல் கட்சி தலைவரோட இதுல பார்த்துருக்குறோம். ஆனா நீங்க வந்து எனக்கு உங்கள்கிட்ட ஆவணங்கள் இருக்கு, நூறு சதவீதம் இருக்குன்னா கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு இதுக்குண்டான ஒரு ஆவணங்களை கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போடுங்க, இதை வந்து அவசர அவசர கதியில வந்து விசாரிக்க வேண்டும்ட்டு மக்களுக்கு உண்மைத்தன்மை தெரியட்டுமே.
கண்டிப்பா சார். இப்போ டெல்லியில இருந்துகிட்டே தமிழகத்துல வாக்கு திருட்டு வேலைகள்ல வந்து ரொம்ப ஈஸியா செய்யுது பாஜக அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டே மாசம் தான், அதுக்கப்புறம் வந்து ஒரு பூதம் வெளியே வரும், அதை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு சார். அது என்ன? ஏன்னா ஏற்கனவே அவர் சொன்னாரு ஹைட்ரஜன் குண்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம். இப்ப அடுத்தது என்ன அவர் சொல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்ப கிளம்பி இருக்கு.
அதாவது தோல்வியை முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணிட்டாருன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு இப்பயே காரணத்தை வந்து கற்பித்து விட்டார். நாளைக்கு வந்து நீங்க வந்து வின் பண்ணினோன்னே ஆன்டி இன்கம்பன்சினால தான் நாங்கள் தோத்துட்டோம், தமிழகத்துல வந்து இங்க ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அப்புறம் திருப்பி ஒரு ஏழு வாக்குறுதிகள் வந்து திருச்சி மாநாட்டில் கொடுத்தாங்க, ஐநூத்தி பன்னெண்டு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, ஐநூத்தி பன்னெண்டு வாக்குறுதிகளை கொண்டு பெரிதாக எதுவும் நிறைவேற்றவில்லை, அதனால மக்கள் வாக்களிக்கவில்லை, இருநூத்தி ஐம்பத்தாறு ஏதோ ஒரு இது போட்டு ரூல்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா சட்டமன்றத்துல, அதுவும் வந்து எங்களால் நிறைவேற்றப்பட முடியவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மாதிரியான இதெல்லாம் வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் அவர்களே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதனால வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம், இதனால மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லைன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறதுக்கு பதிலாக இப்பயே வந்து ஏன் வந்து ஓட்சோரை சொல்லிடலாம், இப்பயே இப்பயே வந்து ஓட்சோரை சொல்லிட்டா நாளைக்கு வந்து ஒரு ஒரு இது வச்சுக்கல ரீசன் கம் நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீசன் ஒன்று வச்சுட்டாங்க. ஸோ அங்கே நடந்த வாக்கு திருட்டு மாதிரி இங்கேயும் வாக்கு திருட்டு பண்ணினால நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம், அதுக்கு இப்பயே வந்து ஒரு காரணத்தை எழுதிட்டு போயிடலாம். அதுல தான் வந்து ஸோ இவர் இது ஏன் வந்து அவங்க ஐஎன்டிஏ கூட்டணி தலைவர் வந்து ஸ்டாலின் ஐயா சொல்லலை இன்னைக்கு, ஏன் இவர் சொல்றாரு, ஏன் செல்வ பெருந்தகை சொல்லலை?
ஏன்னா அவர்கள் வந்து இங்க களத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு நம்ம வெற்றியை நோக்கி போகலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. வெற்றி கிடைக்கும் நான் சொல்ல வரல, வெற்றியை நோக்கி போகலான்னு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுல வந்து குந்தகம் விளைவிக்கும் போது, பாதகம் விளையும் போது உடனே அவங்களும் இந்த ஓட்சோர் எடுத்துப்பாங்க. ஆனா இன்னைக்கு தேதியில் அவங்க எடுக்காததுக்கு காரணம் ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்க வந்து சரி நம்ம வின் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை கூட ராகுல் காந்திக்கு இல்லை. ஏன்னா இங்க வந்து கழுதை தேர்ந்து கட்டணம் பண்ண மாதிரி காங்கிரஸ் கட்சி எங்க இருக்குன்னே தெரியல இப்போ. ஆனா இப்பதான் வந்து ஒரு கே எஸ் அழகிரி ஐயா நேற்று தான் சொல்லியிருக்கிறாரு, நாங்களும் ஆட்சியில பங்கு கேட்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆட்சியில பங்கு கேட்க போறோம்னு சொன்னானே என்ன ஆக போகுதுன்றதை பார்ப்போம். இப்போ ஆட்சியில ஏன் வந்து எவ்வளோ ஆண்ட கட்சி தானே இது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி தானே. ஆண்ட கட்சி அரசு ஒரு அரசியல்ல ஆட்சியில பங்கு கேட்கறதுன்றது என்ன தார்மீக அடிப்படை தானே, நியாயம் தானே. ஸோ அதுக்குண்டான ஒரு சீட்டை கூட நெகோசியேட் பண்ணி வாங்க முடியாது, அதுக்குண்டான சீட்ல கூட வின் பண்றதுக்கு வந்து உங்களுக்கு தகுதி இல்லைன்ற போது அப்ப நீங்க எப்படி ஏதாவது காரணத்தை சொல்லி தான் தப்பிச்சிக்க முடியும் மக்கள்கிட்டேருந்து. ஸோ மக்கள் கேட்பாங்கல்ல, இவ்வளவு நாளா நீங்க இருக்கிறீங்க, எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக சுதந்திர இந்தியாவில் நீங்க வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க, சில மாநிலங்கள் இருக்கிறீங்க, ஏன் தமிழ்நாட்டில் வந்து உங்களால வந்து மேலே வர முடியல? அண்டை மா அண்டை மாநிலமான கேரளால வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறீங்களே, தமிழ்நாட்டில் இவ்வளோ வீக்காக போயிட்டீங்க? இதுக்கெல்லாம் பதில் கிடையாது இல்லை.
தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லியிருக்காரு, ஆஹ் திமுக பெரும்பான்மையான கட்சி, அதுல வந்து இப்போ இப்போ ஆஹ் முன்னாள் மாநில தலைவர் வந்து அழகிரி சொல்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. செல்வ பெருந்தகை காலையிலேயே ஒரு பிரஸ் மீட் சொல்லியிருந்தாரு, மேலிடத்தில் வந்து யாரும் அப்படி சொல்லல, ராகுல் காந்தி அப்படிங்கிறவரும் வந்து ஆட்சியில எல்லாம் பங்கு கேட்கல, வரவேற்புகள் நாங்க கொடுத்திருக்கோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொன்னாரு. ஆனா இவர் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல டைரக்டாவே சொல்லிட்டாரு. இன்னைக்கு இது எப்படி பாக்குறீங்க?
ஸோ இந்த சர்வ சர்வாதிகார போக்கு.
விசிகாவும் ஆதரவு கொடுத்திருக்காங்க.
ஏங்க அனைத்து கட்சிகள் ஆரம்பித்ததோட நோக்கமே என்னங்க? ஏங்க இன்னைக்கு ஆரம்பிச்ச தாவைக்காங்க, ஒரு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்ச கட்சி தாவைக்காங்க, அவர் முதல்வர் வேட்பாளர்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாருங்க. நீங்க ஒரு நாற்பது வருஷமா இருக்கிறீங்க, காங்கிரஸ் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல இருக்குது. நீங்க ஒரு அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்குன்னு கூட கேட்க முடியலையே உங்களால, இல்லைங்களா? ஸோ அப்ப என்ன அர்த்தம்னா சர்வாதிகாரம். இது வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஐயா வந்து அவர் சொல்றதுதான் வந்து வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கூட்டணிகளும் அப்படிதான் நடத்திட்டு இருக்கிறார். ஸோ அதனால நீங்களாம் ஓ சீட்டே கேட்கக்கூடாது, நாங்கள் என்ன சீட்டு கொடுக்குறோமோ அதான் வாங்கணும். அப்போ உங்களுக்கு சீட்டு எவ்வளோ கொடுப்பாங்க? நீங்க ஆட்சியில பங்கு கேட்க முடியாத அளவுக்கு சீட்டு கொடுப்பாங்க.
இருபத்தஞ்சு சீட் ஆல்ரெடி கொடுத்தது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, இருபத்தஞ்சு சீட்டு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்க முடியும். இருபத்தஞ்சு சீட்டு வின் பண்ணணும். உங்களுக்கு இருபத்தஞ்சு தான் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க இருபத்தஞ்சு வின் பண்ண முடியாது. இருபத்தஞ்சு அவுட் ஆஃப் இருபத்தஞ்சு வின் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியும் எந்தெந்த க இதுலலாம் வந்து திமுக வீக்கா இருக்கோ, கூட்டணி வீக்கா இருக்கோ, அங்கதான் உங்களுக்கு சீட்டே கொடுப்பாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது இருபத்தஞ்சுல பதினஞ்சு தான் உங்களால் வின் பண்ண முடியும். ஸோ நீங்க எதிர்கட்சி தலைவராக கூட ஆக முடியாது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு வந்து நீங்க வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த ஆளுகின்ற திமுக வருது அப்படின்னு சொன்னா கூட அட்லீஸ்ட் நீங்க வந்து அவங்க இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு முப்பது நாற்பது சீட்டை கொடுத்தாதான் அதுல அவங்க வின் பண்ணி ஒரு இருபத்தஞ்சு சீட் வின் பண்ணா கூட எப்படி வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து இவர் வந்தார், விஜயகாந்த் வந்தார் இல்லைங்களா? எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அவர் எதிர்கட்சி தலைவராக வந்து சட்டமன்றத்தில் உட்கார்ந்தார்.
அந்த மாதிரி உட்கார்வதற்கான வாய்ப்புகளை கூட கொடுக்க மாட்டாங்க. இதுதான் சர்வாதிகார போக்குன்ற நான். ஒருபடி மேல செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி முடிவு பண்ணணுன்றாரு. சார், ராகுல் காந்தி ஏன் முடிவு பண்றதுக்குங்க? உங்க உங்க விருப்பத்தை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு வந்து இது கிடையாதா? உரிமை கிடையாதா? ஜனநாயக உரிமை கிடையாதா? இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கமிட்டி மெம்பர்கள் சொல்லலாமே எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு வேணும்ட்டு. அதை வந்து நீங்க வந்து உங்க பாராளுமன்ற கூ கமிட்டியோ இல்லை சட்டமன்ற கமிட்டியோ கூட்டி முடிவு பண்ணுங்க. அது கேட்கறது தப்பா ரைட்டான்ட்டு. எவ்வளோ எவ்வளோ சி எவ்வளோ சதவீதம் நம்ம வளர்ந்துருக்கோம், வாக்கு சதவீதத்தை வளர்ந்துருக்கிறோம், அதுக்கேற்றபடி நமக்கு ரெப்ரசன்டேஷன் வேணும். பாராளுமன்றத்துலேயும் வேணும், சட்டமன்றத்துலேயும் வேணும். சட்டமன்றத்தில் எனக்கு ரெப்ரசன்டேஷன் வரும்போது ஆப்வியஸாக எங்களுக்கு வந்து ஆட்சியில் அதிகாரம் வேணும்னு கேட்க வேண்டியதானே. கேட்பது என்னங்க, நீங்கள் வந்து உங்களோட டேட்டா வைத்து, உங்களோட அரசியல் பின்புலத்தை வைத்து, அரசியல் அனுபவத்தை வச்சு கேட்க போறீங்க. நெகோசியேஷன் டேபிள், நெகோசியேஷனுக்கே போறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து இல்லை இல்லை ராகுல் காந்தி தான் முடிவு பண்ணுவார் அப்படின்றீங்க. அப்போ நீங்க மேனேஜர், அவ்வளவுதான். நீங்க கட்சி தலைவர் கிடையாது. நீங்க நீங்க காங்கிரஸ் கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியோட மேனேஜர் நீங்க, அவ்வளவுதான். அதாவது இந்த சத்தியமூர்த்தி பவன்ல வந்து சத்தியமூர்த்தி பவனை டெய்லி திறந்து மூடுறதுக்கு உண்டான மேனேஜர் நீங்க அப்படின்றத வந்து ஒத்துக்கிறீங்க.